மறுபடியும் கேட்குது சவுண்டு. கைஸ், உங்களுக்கு கேட்குமா இல்லையான்னு தெரியல. మీ స్టోరీ చాలా కష్టంగా ఉంది.
ஐயோ, ட்ரிப் எங்கேயோ ஒன்றும் போக வேண்டியது இருக்கு.
பாரு, எதனா அடிபட்டிருக்கா பாருடா.
காது பிரேக்.
இது முற்றிலும் விளம்பர நோக்கத்துக்காக மட்டுமே. குறிப்பாக 18 வயசுக்கு மேலே இருக்கவங்க மட்டும் இதை உங்களோட ஓன் ரிஸ்க்ல முயற்சி பண்ணுங்க. கைஸ் வெயிட் வெயிட், அடுத்த 40 செகண்டுக்கு நீங்க சந்தோஷப்படுற மாதிரி ஒரு காம்ப்ளிமெண்ட் சொல்ல போறேன். Sounds interesting right? The most trusted and best trading platform பத்தி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த பிளாட்ஃபார்மோட பேரு Binomo. Don't worry guys, இது கேமிங் ஆப்லாம் கிடையாது. ஜஸ்ட் சார்ட் பிஹேவியரை நீங்க ப்ரெடிக்ட் பண்ணி அதன் மூலியமா அனலைஸ் பண்ணி ஏர்ன் பண்ண போறீங்க. இதுல எந்த விதமான கேம் ஆஃப் லக்கும் கிடையாது. ஜஸ்ட் உங்களோட இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி தான் இந்த பிளாட்ஃபார்ம்ல ஏர்ன் பண்ண போறீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலியமா போயிட்டு நான் ரெஜிஸ்டர் பண்ண மாதிரி ரெஜிஸ்டர் பண்றது தான். அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க என்னோட லிங்க் மூலியமா போயிட்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெமோ அக்கவுண்ட்ல 10 lakhs வரைக்கும் கிடைக்கும். அதை வச்சு நீங்க நல்லா ட்ரேடிங் பிராக்டிஸ் பண்ணி லேர்ன் பண்ணி அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க என்ன மாதிரி டெமோ அக்கவுண்ட்ல இருந்து ரியல் அக்கவுண்ட்டுக்கு ஷிஃப்ட் ஆயிட்டு அதுல ட்ரேடிங் பண்ணலாம். ஸோ அதை தான் இப்போ நான் பண்ண போறேன். உங்களுக்கு நான் ஷோ பண்ணவும் போறேன். கைஸ், ரைட் நோ உங்களால ஒரு கிராஃபை பார்க்க முடியும். இதுல நீங்க மேல போக போதா இல்ல கீழே போக போதா, அதாவது it's going up or going down, இதை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணோம். இப்போ நான் 4000 வச்சு ட்ரேடை பிளேஸ் பண்றேன். அண்ட் கிராஃப் மேல அப் ஆக போகுதுன்னு நான் ப்ரெடிக்ட் பண்றேன். ஸோ வெயிட் பண்ணலாம். எஸ், சூப்பர் கைஸ், என்னோட ப்ரெடிக்ஷன் கரெக்டாக இருந்திருக்கு. ஸோ நம்ம 4000 ருபீஸை 7400 மாற்றிருக்கோம், அதுவும் இன் ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸில். ஸோ எல்லாம் ஓகே. இப்போ எப்படி நம்மளோட மணி அதுல இருந்து வித்ரா பண்ணுறது? வெல், இதில் எக்கச்சக்கமான டெபாசிட் அண்ட் வித்ட்ரால் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக வித்ரா பண்ணிக்கலாம். Like bank transfer, UPI, Paytm, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்கு. டெபாசிட் அண்ட் வித்ட்ரால் இது எல்லாமே நீங்க ஜஸ்ட் ஒன் கிளிக்லேயே பண்ண முடியும். அண்ட் கைஸ், மறக்காம ஸ்க்ரீன்ல ஒரு ப்ரொமோ கோட் வரும். அந்த ப்ரொமோ கோடை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஃபர்ஸ்ட் டெபாசிட் அப்ப டபுள் போனஸ் கிடைக்கும். அதாவது நீங்க 1000 ருபீஸ் டெபாசிட் பண்றீங்கன்னா அது இன்ஸ்டன்டா உங்களுக்கு 2000 மாறிடும். அண்ட் ஃபைனலி இதை நிறைய பேர் யூஸ் பண்ணி Binomoல மணி ஏர்ன் பண்ணிருக்காங்க. நீங்களும் ஒரு முறையாச்சும் அதை ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளவுதான் கைஸ். இதுக்கான link pin comment and description ரெண்டுத்துலயுமே இருக்கு. அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. அண்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்கிட்டயும் Binomo கிட்டயும் ஷேர் பண்ணுங்க. வந்துட்டோம் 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 வந்துட்டோம்.
ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குது.
எனக்கு தலையெல்லாம் சுத்துது.
நான் கார்லயே உட்காந்துட்டேன் பேசாம.
டேய், உள்ள போறதுக்கு முன்னாடி ஏன்டா இப்படி நெகட்டிவா பேசி தொலைறீங்க?
பார்த்தாச்சு, இந்த பக்கமும் எதுவும் இல்லை. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சுற்றி செக் பண்ணிக்கிறது நல்லதுல. என்ன சொல்கிற மச்சான்?
ஒரு நாள்
இங்க மனித ஆக்டிவிட்டிஸ் தான் இல்லை. நான் வர ஈவினிங் பார்க்குறப்பே தெரிஞ்சிச்சு நமக்கு.
ஃபயாஸ் நாட்டாம மாதிரி வராரு.
நாட்டாம இல்லை, இவரு கோட்டாம. ஆமா, அடியோ விளையாடாதயா.
இந்த லொக்கேஷன் ரொம்பவே பாதுகாப்பு இல்லாத இடத்துல இருக்கிறதுனால உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இந்த பில்டிங்கை சுற்றிலும் ஒரு முறை பார்த்துக்கலான்னு நாங்கள் முடிவு பண்ணி ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தோம். ஆரம்பிக்கலாங்களா?
ம். கண்ணு இதுவும் ஆகுதுடா.
எனக்கு இதோட ஸ்ட்ரக்சர் ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்கு. அந்த இடத்துல எந்த ஒரு ஆள் நடமாட்டமும் இல்லைன்றதை உறுதிப்படுத்தின அப்புறம் தான் நாங்கள் உள்ளே போகலான்னு முடிவு பண்ணோம். Hello guys, welcome back to another பேய் வீடியோ. இல்லை, இது Mohini video. இந்த இடத்த பற்றின வரலாறு நீங்கள் ஆரம்பத்திலே பார்த்துருப்பீங்க. இது ரொம்ப ரொம்ப பயங்கரமான இடம். நீங்கள் நினச்சி பார்க்குறத விடவே ரொம்ப மோசமான இடம். சில இடங்கள்லாம் வந்து ஆள் நடமாட்டங்கள் இருக்கும், வேறு ஏதாச்சும் பிளாக் மெஜிஷியன்ஸ் இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க பேயோட அட்டகாசம் தான் இந்த இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. நிறைய பேர் இந்த இடத்த பற்றி விசாரிக்கும் போது வார்ன் பண்ணி தான் அமிச்சாங்க. பட் அதெல்லாம் மீறி தான் ரிஸ்க் எடுத்து வந்திருக்கோம். அண்ட் நம்ம சேனல் ஆரம்பிச்சு 6 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 6 வருஷமாக தொடர்ந்து இந்த கோஸ்ட் கண்டென்ட்டை பண்ணிட்டு இருக்கோம்னா அதுக்கான முக்கியமான காரணம் நீங்கள் கொடுக்குற அந்த ஆதரவு தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம Simply Sarath சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் இந்த மாதிரி த்ரில்லிங்கான அட்வென்ச்சரான வீடியோஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். ஸோ கைஸ், பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆல் இந்தியா ரோட் ட்ரிப் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் முக்கியமான ஒரு ஸ்டேட் தான் இந்த ஆந்திரா. ஆந்திராவை எப்பவுமே நம்மளால மறக்க முடியாது. டூம் டெம்பர் ஆகட்டும், அண்ட் இன்னும் சில லொகேஷன் கூட நம்ம ஆந்திராவில் எடுத்திருந்தோம். அகைன் ஆந்திராவில் இருக்க ஒரு மிகப்பெரிய லொகேஷன் தான் இது. இன்னைக்கு இந்த இடத்துல நமக்கு மறக்க முடியாத அனுபவம் ஏதாச்சும் கிடைக்குதான்னு பார்க்கலாம். உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ வீடியோவை லைக் பண்ணிட்டு கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருங்க. பசங்கள்லாம் பேனு முழிச்சிட்டு இருக்கானுங்க பயத்தில், பேச்சே வரல யாருக்கும். ஏன்னா ஒரு நம்ம ஊர்னா ஒரு தைரியம் இருக்கும், பட் இது வெளியூர் அண்ட் அது மூலமாக ட்ராவல் டயர்டு, இது எல்லாத்தையும் மீறி தான் எடுக்கிறோம். உங்கள் ஆதரவு வழக்கம் போல் அள்ளி கொடுங்க. கமெண்ட்ஸில் மோட்டிவேஷனாக 4 வார்த்தை சொல்லுங்கள். அதை பார்க்கும்போது இந்த ட்ரிப்பில் வீடியோ எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு, பார்க்கலாம், பசங்களை கேட்போம்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ், டே டைம் வரும்போது இந்த இடத்துல வந்து ரொம்ப வினோதமாக தான் நான் ஃபீல் பண்ணேன். லைக் நான் ஒரு 5 நிமிஷம் தனியாக போயிருந்தேன். அந்த 5 நிமிஷமே எனக்கு வந்து ஒரு 50 நிமிஷம் மாதிரி ஃபீல் ஆச்சு. அண்டு என் கண்ணால் சில விஷயங்கள்லாம் பார்த்தேன். ஒரு உருவம், அப்புறம் வந்து இந்த குரங்கை தாண்டி எனக்கு அது பண்ணுற வேலை தான் பயமாக இருக்குது. அப்புறம் உள்ளே வந்து சில உடஞ்சி போன சில விஷயங்கள்லாம் நான் பார்த்தேன். அது வந்து பார்த்தா பல ஆயிரம் வருஷத்துக்கு உடஞ்சி போனங்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு மிக்சடான இருக்கு. ஒரு மிகப்பெரிய சுடுகாடு மாதிரி தான் என் கண்ணுக்கு தெரியுது. எனக்கு ஈவினிங் நான் வந்ததுலேருந்து எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்த வரைக்கும் நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். நைட்டு ஃபுல்லாக அண்ணா வந்து இங்கே முடிஞ்ச ஓவர் நைட் பண்ணலான்றாரு. எனக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல, போய் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இப்போ
வாங்க ஃபயாஸ்ஜி. ஃபயாஸ்க்கு இது ஒரு முற்றிலும் வித்தியாசமான அனுபவமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். முதல் முறையாக
வாழ்க்கையிலே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அந்த மோகினிங்கிறது எப்படி இருக்குன்னே நான் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். ரொம்ப பயமாக இருக்குது.
ஏதோ மாப்பிள்ளை மாதிரி பேசுறியா, பொண்ணு பார்க்க போகிற மாதிரி.
மோகினின்னு சொன்னேன்ல, அதனால தான்.
என்னடாச்சு?
ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க?
உடம்பு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குடா வந்ததுலேருந்து. அதுவும் ஈவினிங்லேருந்து தான் தெரியல, கண்ணுலாம் அப்படியே பாருங்க, கண்ணெல்லாம் சொருகிட்டு இருக்கு, என்னன்னே தெரில. இந்த மாதிரி
சொருகிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு வந்த?
டேய் நானே உடம்பு முடியாமல் பேசுறேன். இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் நெகட்டிவ் ரொம்ப ஆகும்ல. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு நெகட்டிவோட உச்சத்தில் இருக்கிறேன் நான். தளபதி சாம நெகட்டிவோட உச்சத்தில் இருக்கேன்.
நீ எப்பயுமே நெகட்டிவோட உச்சத்துல தான் இருப்ப. நீ இன்னைக்கு இன்னும் அதிகமா இருப்ப.
யார்கிட்ட வேணா மோதலாம், ஆனால் மோகினி கிட்ட மோதக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
என்னடாச்சு? பார்த்து பார்த்து.
அடிக்கடி கட் ஆகுதுண்ணா கேமரா. என்ன ஸ்டார்டிங் இருந்து கட் ஆகுதுண்ணா.
கேமரா மாற்றிடலாமா?
கேமரா மாற்றிடலாமா? ஐயோ என்ன இது, என்ன ஷோரூமுக்கு வந்துக்கிறோம் கேமரா மாற்றுறதுக்கு, நீ வேறு ஏன் வெறுப்பேத்துங்கிற?
இருக்கிறது ஒரு கேமரா, இது ஒன்று அது ஒன்று, அவ்வளோதான். இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு கேமராலாம் ரொம்ப ஒன்றா எப்படின்னா ஒன்று வச்சு
ஆனால் நீ கவனிச்சியா, எந்த விதமான ஆக்டிவிட்டியுமே வெளியில நமக்கு தெரில போறேன்.
இந்த இடத்துக்கு வந்து
பகலில் வந்தப்போ சரி, உள்ளே போனாதான் இல்லை.
நம்ம வாசல்ல நிற்கிறோம், உள்ளர போகல.
யூஸ்வலாக நம்ம சில இடத்துலலாம் வெளியே நிற்கும் போதே உள்ளே இருந்து சில சத்தங்கள் வரும், வெளியே கேட்கும் நமக்கு.
எது சவுண்ட் கேட்கும். ஈவினிங்காக அதை கவனிச்சேன்னா உள்ளே போன பிறகு தான் அதுவும் சவுண்டு இல்லை, ஆக்டிவிட்டி
கரெக்டு.
வித்தியாசமான ஆக்டிவிட்டிஸாக இருந்துச்சு.
வித்தியாசமாக இருந்துச்சு. அது அப்சர்வ் பண்ணவே முடியல, அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல.
அதான் ஒரு பெண்ணோட ஆத்மா இருக்கிறதுக்கான அனைத்து பொருத்தங்களும் பக்காவாக இருந்துச்சு.
இருக்கிற மாதிரிலாம் நான் பார்த்தேனே தெளிவாக தான்.
மோனிகா, என்னடா மோனிகான்னு சொன்ன உடனே ஆக்டிவிட்டி நடக்குது.
அது பேர் மோனிகாவா?
ஆமா,
கவனிக்கல.
Monica, we are coming for you. మీకోసమే మేము ఇక్కడ వస్తాము.
எனக்கு ஃபீவர், எனக்கு போ.
இப்போ இவ்வளோ பெரிய காலேஜை நம்ம சுற்றி பார்க்கறதுக்கே நிறைய டைம் எடுக்கும். கைஸ், ஃபயாஸ் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காரு.
ஏய்
எங்கடா வருது சவுண்டு?
நமக்கு பின்னாடி பக்கம் சத்தம் கேட்குற மாதிரி எனக்கு ஒரு
அனிமலும் கத்துற சவுண்டு சேர்ந்து கேட்குது.
கேமரா வேறு கட் ஆகுதுடா. எப்போல்லாம் அந்த சத்தம் வருதோ அப்போல்லாம் கேமரா கட் ஆகுது.
பழம் கட் ஆகுது.
ரெக்கார்ட் பண்ண மறுபடியும்.
செட் ஆகல, கேமராவும் செட் ஆகல, இடமும் செட் ஆகல.
சரி வா, ஏதோ ஒன்று வார்னிங் கொடுக்குற மாதிரியே தோணுது எனக்கு.
அதான்
என்ன ஃபீல் ஆகுது?
போகாதீங்கடா பேர பசங்களா, வீட்டுக்கு போங்களா, மோகினியாவது மயிராவது.
இது போச்சுறாங்க.
சவுண்டு செம்ம கிளியராக கேட்குதுடா, கொலுசு சவுண்டு. அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே போலாம் அந்த சத்தத்தை. பார்த்து பார்த்து பார்த்து. மறுபடியும் கேட்குது சவுண்டு. கைஸ், உங்களுக்கு கேட்குமா இல்லையான்னு தெரியல. நல்லா ஹெட்செட்டை காதுக்குள்ளே அழுத்தி வச்சு சவுண்டை ஃபுல் வால்யூமில் வச்சு கேளுங்க. அப்படின்னா தான் நான் பேசுறது உங்களுக்கு கேட்கும். கேட்குதா? நான் பேசுறதில்ல கொலுசு சவுண்டு கேட்குதா? சல் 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 சல்னு கிளியராக கேட்குது. டான்ஸ் ஆடுது போல. இந்த பக்கம் இறங்கி போதுடா.
ஈவினிங் வந்தேன், இதுக்குள்ள உருவத்தை பார்த்தேன், இதுக்குள்ள கீழே பார்த்தேன்.
என்ன
ஓகே தானே?
நீ பார்த்தது வெள்ளை கலர் வருமா?
வெள்ளை கலர் உருவம்.
அதுதான் பார்த்தேன், இங்கே தான் என்ட்ரன்ஸ்.
ஈவினிங் பார்த்தப்போ வேற மாதிரி இருந்துச்சு.
இல்லை, அது கரெக்டாக என்னைய பார்த்துச்சு போ. நான் பார்த்தேன் வெள்ளை கலர்.
உன்னையா பார்க்குது அது?
ஆமாம்ல, என்னைய பார்க்கக்கூடாது. சரத்தை நம்மளை எங்கேயோ கூட்டிகிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். நம்மளை எங்கேயோ.
మోనికా, ఎక్కడ పిలుచుకొని పోతావు మమ్మల్ని? இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், மோனிகா தான் இந்த இடத்துல மோகினியா நடமாடிட்டு இருக்காங்களா, இல்ல ஒருவேளை இங்க வேற ஏதாச்சும் மனுஷ சக்திகள் இருக்குமா, ஒருவேளை இங்க ஜின்னு இருக்குமா? இந்த மாதிரி பல கேள்விகள் உங்க மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கும்னு எனக்கு தெரியும். எங்களுக்கும் அந்த நேரத்தில் அப்படிதான் இருந்துச்சு. போக போக மோனிகாவை பத்தி நான் உங்களுக்கு டீட்டெயில்டா சொல்றேன். మీ స్టోరీ చాలా కష్టంగా ఉంది. எந்த பொண்ணுக்கும் அந்த மாதிரி நடக்கக்கூடாது. உங்கள் மரணத்தை பற்றி கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. మేము ఇక్కడ వచ్చింది మిమ్మల్ని చూడాలి, మీకేమన్నా సహాయం చేయాలని వచ్చింది. మా వల్ల మీకు ఇబ్బంది రాదు. మీరు మాకు సిస్టర్ లాగా. బ్యాడ్ ఇంటెన్షన్ ఏం లేకుండా వస్తాం మేము.
ஷோ, இவ்வளோ ஹெவியாக கேட்குது.
మోనికా, మా ముందుకు వస్తారా మీరు? ఇప్పుడు ఎందుకు ఏడుస్తున్నారు?
என்ன சொல்றீங்க? டாக்டரோட கர்வம்.
டேய்
டேய்
டேய், அப்போ அதோட கோவம் தான்.
டேய், இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்து எங்க மிகப்பெரிய ஆபத்து இருக்குன்னு தெரியப்படுத்துது நம்ம கிட்ட.
தெரியப்படுத்துதா இல்லை நம்மளை போட்டு தள்ள பார்க்குதா?
மோனிகா ஒரு நல்ல ஆன்மாவா இல்லை கெட்ட ஆன்மாவான்னு எங்களால் புரிஞ்சிக்கவே முடியல. இருந்தாலும் ஒரு விதமான குழப்பத்தோடவே அந்த இடத்த சுற்றி நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் தான் இந்த உருவத்தை நாங்கள் பார்த்தோம்.
ஓ, மோகினினா இப்படிதான் இருக்குமா?
ஏய், நான் இங்கே சவுண்டு கேட்டுச்சு.
மோகினி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னுவாங்க. எத்தனை பேரோட வாழ்க்கை அழிச்சிருக்கு தெரியுமா இந்த மோகினி பிசாசுங்களாம்.
ஆமா.
சிவாஸ் இன்வெஸ்டிகேஷன் சேனல் தெரியும்ல, அதில் பாரு, அதை பற்றி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாரு. மோகினியால் பாதிக்கப்பட்டவங்க அவங்களோட கதையை சொல்லியிருப்பாங்க, ரியல் லைஃப் ஸ்டோரிஸ்.
ஐயோ, போகிற பக்கம் பார்த்தா நானும் ஆரம்பிச்சேன்.
லேசுப்பட்ட விஷயம் கிடையாது மோகினி.
சரி, இது எங்க கூட்டிட்டு போகுது அது?
ஒரு பவுடர் டப்பாலாம் இருக்குது.
ஏய், அது தான்டா யூஸ் பண்ணோம். அதுவும் ஒரு பெண் தானே.
ஆமாம்,
மோகினி பான்ஸ் பவுடர் யூஸ் பண்ணுமா?
ஏன் பண்ணாங்க?
இது இந்த காலேஜில் கேன்டீனாக இருந்திருக்கு போல மச்சான்.
ஐயோ, ட்ரிப் எங்கேயோ ஒழுங்கும் போக வேண்டியது இருக்கு.
பாரு, எதனா அடிபட்டுருக்கா பாருடா.
காது மாதிரி வீச்சு செம்ம
எங்க இருந்துடா வந்துச்சு?
செம்ம. சத்தியமா சொல்ற, செவிடானும் சந்தேகமே இல்லை. ஒரு டப்புன்னு வீச்சு அடி.
என்ன ஆச்சு? வாரியா, என் காலே செவந்து போச்சுடா.
ஹலோ ஹலோ, கேக்குதா? நான் ஃபர்ஸ்ட் காது தான் பாருண்ணா.
பயாசே
ஹலோ,
கேக்குது கேக்குது.
பயாசே, என்னடா? யோ பயாசு லூசு.
கோபத்துக்கு லிமிட் வெளில இருக்கு. உன் கோபத்துக்கு கட்டுப்பாடு மொத்தம் சேர்த்து வச்சு அடியாத.
யோ
பாத்தியா
காது ரத்தம் வருதான் பாரு.
ரத்தம் வருது, ரத்தம் வருது இங்க. லைட்டா தான், லைட்டா தான், எதுவும் பிரச்சனை இல்லை, உர்றா, லைட்டா தான். காது கேக்குதுல்ல நல்லா?
ஏன் அது கேட்காம போகணுமா உனக்கு?
என்ன கோபம் வருது புஷ்னு இவருக்கு?
யோ, மோகினியை கல்லு தூக்கி போட பார்த்தாடா நீ?
மோகினி வந்து மேரேஜ் ஆகாதவங்கள தானே குறி வைக்கணும்னு சொன்னேன்.
ஆமா, நீ அழகா இருக்கல, நான் என்ன குறை?
வை மீ? அப்ப நீ யார்?
யோ ஆமா, நான் சல்மான் கான் மாதிரி இருக்கு.
அதான்
சல்மான் கானுக்கு சொட்டை வந்துச்சுன்னா இப்படிதான் இருப்பாரு.
நீ தானே பண்ண.
ஐயோ எவ்வளோ பெருசு பாருங்க உள்ள ஆழத்து போட்டு
ஏய்
அப்படியே பார்த்தா அப்படியே அது எப்படி வந்துச்சுன்னா அது ஒரு விதமான ஒரு நோக்கத்துல வந்துச்சு வெளியே.
மறைஞ்சிருந்து பாக்குது அது.
எட்டி பார்த்துட்டு உன்னதான் பார்த்துட்டு போச்சு. ஃபர்ஸ்ட் விஷயம் உண்மையா சொல்றேன்.
I think உன்னோட காது அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
சாரா பேசினா எனக்கு மோகினி பத்தினா என் வாழ்க்கையில உள்ள நான் பர்சனலாக ஃபீல் பண்ணது இல்லைனா கரெக்டாக அதை செஞ்சு வழி நடத்தி கூப்பிட்டு போயிடுங்க. அவராச்சும் தாங்குவார். என் அந்த ஜெயிச்சுனா என் தலையே உடஞ்சி கீழே வந்துடும், என் காதெல்லாம் தாங்காது.
இப்போ அது நம்மளை கெட்டவங்களும் நினச்சின்னு இருக்குடா அது.
அதான் உண்மை. ஆமா
டேய், இந்த பக்கம் சரக்கு அடிக்க வந்த ஒரு கேங்ல, சரக்கு அடிக்க வந்த ஒரு கேங்ல 2 பேரும் இறந்துட்டானுங்களாண்டா அந்த காலேஜ்ல.
அப்போ ஃபயர்ஸ் கெட்டவர். அப்போ
அதனாலதான் யாரும் இந்த பக்கம் வர்றது இல்லையா.
ஆமா, ஒரு இது கூட பார்க்க முடியல.
நீங்க பாருங்க, இது வரைக்கும் நம்ம எல்லா இடத்துக்கும் போவோம், பாட்டில் இருக்கும், அது இருக்கும்.
ஆ
ஒரு பாட்டில் ஒரே ஒரு சரக்கு பாட்டில் பார்க்கல இங்க.
டேய், எந்த பேய்கிட்ட வேணா பகச்சிக்கலாம், மோகினி கிட்ட பகச்சிக்கவே முடியாது. அவன் குடும்பத்தையே அழிச்சிடும்டா அது.
ஆமா உண்மைதான்டா அது. ஆக்சுவலா நார்மலா அல்பாயுஸ்ல இறந்து போறாங்கல்ல, அவங்களோட ஆன்மா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே.
அந்த ஆன்மாவை தான் இவங்க மோகினியா மாத்திருக்காங்க. அந்த மந்திரம் பண்ணி நான் பகல் டைம்ல சொன்னேன்ல, அதனாலதான் அதோட பவர் அதிகமா இருக்கு, உக்கரமா இருக்கு ரொம்ப. ஆம்பளைங்களை பார்த்தாலே அடிக்கணும் உதைக்கணும் அந்த அளவுக்கு.
பயாச ரத்தம் வாங்கிச்சடா ஸ்டார்டிங்.
சரி வா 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 வா.
பார்த்துக்கலாம். அத்தை வர வர அடிக்க போறாரு, அந்த அடிப்பார் அவரு.
మోనికా, మీరు ఏడుస్తుంది మాకు చాలా కష్టంగా ఉంది. మీకు ఏం కావాలని నాకు తెలీదు.
ஏன்டி என்ன அடிச்ச?
మీకేమైనా సహాయం కావాలా? உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா? உங்க ஆத்மா சாந்தி அடைய ஏத்துப்பீங்களா? நீங்க தாராளமா எங்களை நம்பி எங்க முன்னாடி வரலாம். உங்களுக்கு நடந்த கொடுமையை தெரியப்படுத்தலாம். எங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த வீடியோ பார்க்குற பல லட்சம் பேர் அதை தெரிஞ்சுப்பாங்க. మీరు మా ముందుకు వచ్చి నిలిచి ఏడిస్తే
சத்தம் மட்டும் கேட்குது சும்மா சல்லு சல்லுன்னு.
இரு.
தூரத்துல எங்கேயோ மைக்ல பேசுறாங்க.
மைக்கில் எல்லாத்தையும் யார் யார் பேச போறாங்க
தூரத்துல சொல்றேன்.
எனக்கு தான் அவர் காதுக்கு மட்டும் அப்படி கேட்குன்னு ஃபீல் ஆகுது.
இது என்னடா, இது என்ன ரூமு?
தெரியலையாடா.
அங்க ரெண்டு கால் பார்த்தேன் கீழே நான்.
அப்படியா?
ஆமா, thank you.
நான் அதனால திரும்பியே பார்க்கல, இதுதான் பார்த்தேன்.
மோகினி தானே இங்க இருக்குன்னு சொன்னாரு.
டே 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 சொல்றப்பே பயமா இருக்குடா.
ஆனால் ஒன்று கவனிச்சிங்களா, மோகினினா செத்து போனது தான் மோகினி.
ஆ ஆ
வாய்ஸ் அவ்வளோ சாஃப்ட், அந்த வாய்ஸ்னஸ், அந்த
அது எங்கேயோ நடந்து போயிட்டே இருக்குடா அது.
ஒரு இடத்துல நிற்க மாட்டேன், நோட் பண்ணி
வாய்ஸ்ல
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அங்கங்க அலைஞ்சிட்டே இருக்குடா.
ஆஞ்சிட்டே இருக்கு. அழுவும் போது கியூட்டா அப்படி ஒரு சத்தம் வருது, ஒரு வாய்ஸ்.
டேய் அங்க கிட்ட வந்து கழுத்தை பிடிக்கிற மாதிரியே இருக்குடா எனக்கு.
இப்ப நம்மளை எங்க கூட்டு போச்சு கீழே? கூட்டு வந்து சவுல்லே அடிக்குது பாத்தியா? அது
சரி வா, நம்ம போகலாம். அது பின்தொடர்ந்து வருதான்னு பார்க்கலாம்.
குரங்கு நைட் டைம்லலாம் வெளில வராதுல்ல?
வரலாமோ வரலாமோ போலாமா, அது எங்கேயும் தெரியல. நான் சத்தியமா அது வராம இருக்குது நல்லதுண்ணா.
கண்ணு மிஸ் ஆயிட்டு ஐயோ
மதர் தெரேசா,
அன்னை தெரசா, அன்னை தெரசா இல்லையா அது? சரி
அன்னை தெரேசா தான்டா, மதர் தெரேசா ரெண்டும் சேம் தான்.
ரெண்டுக்கும்
சரி. வயசானா பிரச்சனை ஆயிடும், அதாச்சும் பிரச்சனை ஆயிடும், தனியாக ஆகும்.
நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் எந்த ஆக்டிவிட்டியும் நடக்கலன்னு நினச்சோம்.
ஆமா
ஆனால் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் அது ஏதோ நமக்கு சொல்ல வருது.
இது இருக்கலாம், இங்க இந்த ரூம்ல
மேபி அதை கொண்டு போட்ட இடம் அந்த கிரவுண்ட் ஃப்ளோராக இருக்கலாமோ?
இல்ல, இந்த இடத்துல தான் அதோட ஆவி சுத்தி நிற்கல.
இருக்கலாம். ஆனா
ஏன்னா இந்த காலையில சந்தோஷமா படிச்சிருந்தது அந்த பொண்ணு.
நான் மேல பார்த்தனே, மேல பார்த்தனே, நான் தெளிவா பார்த்தனே.
ஆ
இல்ல, இந்த காலையில படிச்சிருந்தது, அதுக்கு நிறைவேற ஆசைகள் இருக்கும், அங்கங்க சுத்திட்டு இருக்கும்.
அவன் சொல்ற மாதிரி கூட இருக்கலாம்.
ஆ
அந்த இடத்துல தானே என்னை அடிச்சது, அப்போ அதே மாதிரி தான் அதையும் எதாவது அடிச்சிருப்பாங்க.
நான் என்ன மேலே பார்த்தாலும், ஆமா ஆமா, நான் தான் மேலே பார்த்தாலும் ஈவினிங் நான் பார்த்தா அது கீழே கூட்டு வந்துச்சு. நம்ம வந்து அதே ஸ்டெப்பை கீழே கூட்டு வந்துச்சு. ஞாபகம் இருக்கு எனக்கு.
தூரத்தில் என்னமோ கேட்டுச்சு.
சரி வா போகலாம். இந்த காலேஜில் ஒரு இடம் விடக்கூடாது, இன்ச் பை இன்ச் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் நம்ம.
என்ன
டேய், செருப்பு போட்டு பண்ணாதடா, படி போடுறாங்கடா.
படிக்கும் போதே படிப்பார்ல நான்.
ஏய்
சரஸ்வதி அம்மா தாயா படிக்கும் போதே கூட இருந்த, தயவு செஞ்சு எப்பயாவது இல்ல தப்பு, படிக்கும் போது நீ கூட இருந்த, நான் சூத்து குழப்பா தெரிஞ்சேன். எப்பயாச்சும் கூட இரு, நான் காப்பாத்திக்கிறேன். உன் கூட இருந்துக்கிட்டே பண்ண வேண்டியதா இருக்குது.
டேய் டேய்
லாஸ்ட்ல லாஸ்ட் ஆச்சுடா.
ஏன்பா ஒரு மோகினி இருக்கா, பல மோகினி இருக்காப்பா இங்கே?
ஒரு மோகினி தான் இருக்கு.
அப்போ அங்கேயும் என்னமோ இருக்கிற மாதிரியே இருக்குது. எல்லாமே கிளாஸ் ரூமா?
போ போ போ. ஐயோ
இந்த அமைதி தானா ஒரு பயத்தை கோலா நடங்க வைக்குது. எப்பவுமே நார்மலாக போனால் எதனா ஒரு நாய் இருக்கிற சத்தம்லாம் கேட்கும். நல்லா பாருங்க.
இல்லை இந்த இடமே பார்த்தியா நமக்கு ஒரு யூனிக்கான ஒரு ஃபீலை கொடுக்குது பாரு. யூஸ்வலாக போகிற ஹண்ட்ரட் பிளேஸில் இருக்க அந்த ஒரு வைப் இங்கே இல்லை, டோட்டலாக வேற மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா, அந்த இல்லை.
ஒரு மிகப்பெரிய ஆபத்து இந்த இடத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்க மாதிரி தான் தோணுது எனக்கு.
ஒருவேளை அந்த அது பேர் என்னதுன்னா மோகினி இருக்கிற இடம்லாம் இப்படிதான் இருக்குமோ?
மோகினி
ஏன்னா நம்ம இதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்த மோகினி இருக்கிற இடத்துக்கு வந்துருக்கோம்.
ஆமா, எக்ஸ்ப்ளோர் பண்றோம்.
அதனால நமக்கு இது புதுசாக இருக்கலாம். மேபி அதுக்கு வந்து பழக்கப்பட்டிருக்கலாம்ண்ணா.
கரெக்ட்.
கண்ணாடி நடக்குதுடா,
இல்லை இல்லை இல்லை,
கண்ணாடி நடக்குதுடா.
இரு இரு இரு.
வேற என்னமோ இருக்குங்க. ஏதோ மிருகம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஏன்டா எனக்கு தனியாக அனுப்புற? சாத்து மேலே பாரு, மேலே பாரு, மேலே பாரு.
மூஞ்சி என்னடா பின்னாடி பக்கம் திரும்பி இருக்கு.
நான் சொன்னேனே, அப்பவே சொன்னேனேனா அது வந்து
எங்க படிக்கட்டு மேலே போறதுக்கு?
மேலே போகிறதுக்கு நம்ம வந்து இந்த பக்கம் தானா இப்படி போயிட்டு அப்படியே இப்படி வளைஞ்சு மேலே ஏறணும். அங்கே போகலாம்.
மேல மூஞ்செல்லாம் திரும்பி
நான் ஈவினிங்காக அதான் நான் பார்த்தேன், மூஞ்சி திரும்பி தலைக்கீழ இந்த பக்கம் இருக்குண்ணா பின்னாடி சைடு.
இப்படி கீழே பயங்கரமா இருக்குடா இந்த இடமே.
ஆரம்பிச்சாச்சே வந்துருந்தோம்.
என்னாச்சு?
ஜெகா ப்ரோ
சைலண்ட் ஆயிடுச்சு,
ஒண்ணுமே புரியலையாண்ணா
சைலண்ட் ஆகிறது அடுத்து வைலண்ட் ஆகிறதுக்கு தான்.
போயிடுச்சு. அது
ஏ அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
ஃப்ரண்ட்ல.
நீ பாத்தியாதா?
ஆமா ஆமா ஆமா, நானும் பார்த்தேன்.
ஐயோ என்ட்ரன்ஸ்க்கே வந்துட்டோம் நம்ம.
ஏதோ ஏய் நம்மளை வெளியே போக சொல்லுறா அது. என்ன பையா சார், கரெக்ட் தானே?
இல்லை, ஏதோ ஒரு
பார்த்தேன் நான்.
நானும் பார்த்தேன். எனக்கு எஸ்க்கு மொஸ்க்கு அதை சொல்றீங்களோன்னு பயமாகுதுண்ணா.
பார்த்துட்டு பார்க்காத மாதிரி.
அவரு காது மேலே தூக்கி அடிக்குது, ஒன்றும் வெளியே அனுப்புதா இல்லை இருக்க வைக்க நினைக்குதா? ஏதாச்சும் ஒன்று சொல்லணும், புரிய வைக்கணும்ல. அது பாட்டுன்னு இஷ்டத்துக்கு தோன்றதெல்லாம் பண்ணுக்குது. என்ன கதை?
வா,
அப்போ நீ சொன்ன மாதிரி நம்மளை வெளியே அனுப்ப தான் பார்க்குதோ?
ஏண்டா நீ இழுத்துப்புக்கெல்லாம் வருது அதுன்னா உன் கேர்ள் ஃப்ரெண்டா இல்லை உன் பொண்டாட்டியா? அது பேயிடாது, மோகினிடாது.
இல்லை அது நீங்க சொல்றது கரெக்டு தான், அதுவும் வாஸ்தவமான பேச்சு தான். ஆனா அது இப்போ மற்ற இடத்தோட கம்பேர் பண்றப்ப இது புதுசாகுது, நான் புரிஞ்சிக்க முடியலண்ணா.
நம்ம அதுக்கு ஹெல்ப் பண்ண தானே வந்தோம், கேட்போம் வாங்க.
நாங்கள் இதே இடத்துக்கு பகல் நேரத்தில் வந்திருந்தப்ப மேலே இருக்க ஃப்ளோரில் தான் எக்கச்சக்கமான ஆக்டிவிட்டிஸ் நடந்துச்சு. ஆனால் இப்போ நாங்கள் வரும்போது கீழே இருக்க இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே அவ்வளோ ஆக்டிவிட்டிஸ் எங்களால் பார்க்க முடிஞ்சது. இருந்தாலும் அந்த மோகினி கிட்ட கம்யூனிகேட் பண்ணி பேசினா மட்டும்தான் அந்த மோகினிக்கு என்ன தேவைன்னு எங்களால் புரிஞ்சுக்க முடியும். நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து மோனிகா கிட்ட கம்யூனிகேட் பண்ணலான்னு மறுபடியும் அந்த இடத்த தேடி போகும்போது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயம் எங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா 2 நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.
మిమ్మల్ని చూసి మాకు భయం లేదు, మళ్ళీ చెప్తాను, భయం లేదు.